காங்கிரஸ்ல யாருக்குமே கற்பழிப்பு குற்றம் இல்லையா? காங்கிரஸ்ல யார் மேலேயும் கொலை குற்றம் இல்லையா? காங்கிரஸ் யாருமே அப்படி சொல்ல வரல. குற்றம் செய்வது ஒரு வகை, அந்த குற்றத்தை செய்து ரசிப்பது ரெண்டாவது வகை. ரசித்த குற்றத்தை செய்து அதை ரசித்து அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது என்ன வகை?
வீடியோ.
கடைந்தெடுத்த போவட்னாலதான் இதை செய்ய முடியும். யோசிச்சு பார்க்கணும். அந்த பெண்களுடைய இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தா எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கும். விருப்பம் இல்லாதவர்கள், அதை பற்றிய வந்து ஒரு எண்ணம் இல்லாதவர்கள் எல்லாம் பிடிச்சி வம்படியாக நிறுத்தி அவங்கள வீடியோவும் எடுத்து அது நிறைய பேர் சூசைட் அட்டம் பண்ணாங்க. அதுவும் முக்கியமான செய்தி. இந்த மாதிரி எங்கே நம்முடைய வீடியோஸ் வெளியே வருதோ என்று சொல்லி சூசைட் அட்டம் பண்ணாங்க. இங்கே எல்லாம் ஊர் நாறி போச்சு. அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? அடுத்த கட்டத்தை பற்றி யாருமே பேசுறது இல்லை. இப்போ அந்த வீடியோ வெளியிட்டுட்டு அவன் வந்து நம்ம இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறான், வீடியோ எங்கே வீடியோ எங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த வீடியோ எவனாவது பார்த்துட்டு இது இந்த வீட்டு பொண்ணாச்சு, அது அந்த வீட்டு பொண்ணாச்சுன்னா இப்போ என்ன ஆகும் நிலைமை? அந்த பெண்களுடைய கதி என்ன? அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆக போகிறது? இப்போ இதையெல்லாம் யோசித்து பார்க்கும்போது மிகப்பெரிய ஆபத்திற்குரியவர்களை பாஜக தன்னுடைய கட்சியிலும் தன்னுடைய ஆதரவு கட்சியிலும் வைத்திருக்கிறார்.
YOUNG INDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Hi sir. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கர்நாடகாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, பிரஜ்வால் ரேவண்ணாங்கிற எம்பியோட ஆபாச படங்களை பற்றி தான். ஏதோ 2000 3000 வீடியோ இருக்குங்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
இதில் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் தந்ததை விட அந்த புகார் தந்தால் நடவடிக்கை இருக்காதோ என்று பயந்த பெண்கள் தான் பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய அதிகார வரம்பை பயந்தவர்கள் அந்த பெண்ட்ரைவெல்லாம் தூக்கி போட்டு போயிருக்காங்க. அதை ரோட்ல இருந்து தான் எடுத்து வந்து இந்த வீடியோஸ். இப்போ அவர் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு கேக் ஆர்டர் வாங்கியிருக்காப்புல. அது என்ன அப்படின்னா, என்னுடைய இப்போ இந்த ஆபாச படங்கள் வந்து சித்தரிக்கப்பட்டவை, இல்லை நான் இல்லை இதில் அப்படின்னு முன்கூட்டியே ஒரு ஆர்டர் ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க ஹைகோர்ட்டில், யாரும் வெளியிடக்கூடாது அப்படின்னு முன்கூட்டியே ஒரு ஆர்டர் வாங்கி வச்சிருக்காப்புல.
இல்லை, இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை.
இப்போ சம்மந்தப்பட்டவர்கள் இதுக்கு முன்னால் நீங்கள் ஆர்டர் வாங்கும்போது டிஃபேக்டோ கம்ப்ளைண்ட் கிடையாது, விக்டிம்ஸ் யாரும் கிடையாது. இப்போ அப்படி இல்லை. இன்னைக்கு சம்மந்தப்பட்டவர்கள் வரிசையில் வந்து புகார் அளிக்கக்கூடிய அளவுக்கு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கு Karnataka government, special investigation team form பண்ணியிருக்கு. ஆனால் இங்கே நியாயமாக பிரச்சனை என்னன்னா, இப்போ யாருக்கும் யாருக்கும் சண்டை அப்படின்னா பாஜகவுடைய பிரிட்ஜு பூஷனா இல்லை பாஜகவுடைய கூட்டணி கட்சியான ஜேடிஎஸ்னுடைய பிரஜ்வால் ரேவண்ணாவா அப்படிங்கிறத இப்போ போட்டியே.
பிரஜ்வால்
ரெண்டு பேரில் யார் பெருசு நடிச்சு காட்டுங்கிற மாதிரி இப்போ வடிவேல் கதை மாதிரி ஆகிப்போச்சு. அவர் சொல்றாரு நான் 2000 பேரை கற்பழிச்சிருக்கேன்னு, இவர் சொல்றாரு நான் 2 கோடி பேருடைய பிரதிநிதியை கற்பழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் கைதாகலை.
அக்ரவேட்டட் செக்ஷுவல் அசால்ட் போடப்பட்டு கைது செய்யப்படாத நபராக பிரிஜ்பூஷன் சுற்றி கொண்டிருக்கிறார். இப்போ இவன் வந்து ஒரு எம்பி ஜெர்மனிக்கு தப்பிச்சு போகிறதா இருந்தால், என்னுடைய சட்ட அறிவு சரியாக இருக்குமானால் எம்பி கிட்ட இருக்கிறது வந்து டிப்ளமேட் பாஸ்போர்ட் தான் இருக்கும். ஒரு நேஷன்லேருந்து இன்னொரு நேஷன் போகும்போது ப்ராப்பராக இன்டிமேட் பண்ணிட்டு தான் போவாங்க. பண்ணாமல் போகலாமா போக முடியாதாங்கிறது it's matter of debate, அதை விட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல ஒரு டிப்ளமேட் பாஸ்போர்ட் வச்சிருக்கிற ஒரு எம்பி வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாரா? கிடையாது. தப்பிச்சு போக முடியாது, வெளிநாட்டுக்கு போக மாட்டாங்க அப்படி. அப்போது மோடி கவர்மெண்ட் நினைச்சா அவரை இழுத்துட்டு வரலாம் இங்கே. அப்போ மோடி கவர்மெண்ட் நினைச்சா முதல்ல போகாமே பார்த்துருக்கலாம். ஏன்னா எம்பி இங்கே இன்டிமேட் பண்ணால் வெளியே போக போகிறது இல்லை. அப்போது ஓடி போனவனையும் தவற விட்டது யாரு? திரும்ப அவனை வர வைக்கிறதுக்கான இன்டர்போல்கிட்ட பேசி அவனை திரும்ப வர வைக்கிறதுக்கான ஆற்றல் படைச்சவங்க யாரு அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி பிஜேபி தான். பிஜேபி என்றைக்குமே கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு ஆதரவாகத்தான் நின்றிருக்கிறது. ஒன்றா இரண்டா நான் எத்தனை உதாரணங்களை சொல்ல. பில்கிஸ் பானு கற்பழிப்பு குற்றவாளிகளை கைது செய்யப்படாமல் தடுப்பதற்காக அவருடைய பெயர்களை கூட குறிப்பிடாமல் எஃப்ஐஆரிலே வைத்திருந்தது. அந்த நேரத்தில் சிஎம் ஆக இருந்த நரேந்திர மோடி ஆட்சியின் கீழ் தான் அது நடந்தது. எஃப்ஐஆரில் கூட பெயர் வராதவர்களை காங்கிரஸ் ஆட்சியில் தான் போராடி 2008 அவர் தண்டனை பெற்றுக் கொடுத்தார். ஆனால் அவ்வளவு பெரிய குற்றவாளிகளையே விடுதலை செய்து காட்டியது நரேந்திர மோடியுடைய அரசு 2022. அந்த விடுதலை ஆன போது அவர்களை மாலை போட்டு வரவேற்று அவங்கெல்லாம் வந்து குட் சன்ஸ்கார்லேருந்து வராங்க என்று அவர்களை பற்றி பாராட்டியவர் தான் பிஜேபியினுடைய எம்எல்ஏ, கோத்ராவுடைய எம்எல்ஏ. அது மட்டும் இல்லாமல் ரெமிஷன் கமிஷனில் 2 எம்எல்ஏக்கள் பிஜேபி எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. பில்கிஸ் பானு குற்றவாளிகளை விடுதலை செய்யலாம். ஹத்ராஸிலே கற்பழித்தார்கள், ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்து பெண்ணை கற்பழித்தார்கள். அவருடைய உடலை கூட அந்த சம்பந்தப்பட்ட குடும்பத்திடம் ஒப்படைக்காமல் அந்த உடலை வந்து எரித்தார்கள், காவல்துறையினரே எரித்தார்கள். இதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நடக்குமா? இங்கே தமிழ்நாட்டில் நடந்தால் நம்ம சும்மா இருந்துருவோமா? அப்போ யூபி என்பது அங்கே வேற ஸ்டைலில் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து உன்னாவிலே நடந்த கற்பழிப்பை பார்த்து பாஜகவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய யூபியில் இருக்கக்கூடிய உன்னாவிலே நடந்த கற்பழிப்பையும் அந்த கற்பழிப்பு காரணமான பிஜேபி எம்எல்ஏவை அரசு கைது செய்யாமல் இருப்பதையும் பார்த்து அலகாபாத் நீதிமன்றம் சொன்னது, the government standard in this court in this case would force the court to declare that law and order has collapsed in the state. இந்த ஸ்டேட்ல வந்து லா அண்ட் ஆர்டரே கொலாப்ஸ் ஆயிருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கோம். அந்த அளவுக்கு அந்த எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணல. ஒரு கற்பழிப்பு குற்றம், அதுக்கப்புறம் அந்த அந்த குடும்பத்தில் இருக்க நிறைய பேர் இறந்து அவருக்கு ஆதரவு அளிக்க வந்தவர் நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்போது அதே மாதிரி ஆசிஃபாவுடைய குற்றவாளிகளுக்கு வந்து கொலை குற்றவாளிகளை வந்து தவிப்பு கற்பழிப்பு மற்றும் கொலை குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக இவர்கள் நடத்திய கொடி அணிவகுப்பு, சஃபியா சைஃபி என்கின்ற ஒரு பெண்ணை கற்பழித்து விட்டு தூக்கி போட்டது. இப்படி வந்து அது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தி வந்து ஒரு வெளிநாட்டுக்கார பொண்ணு வந்து கொடூரமானவங்க மோசமானவங்க என்று சொல்லப்படக்கூடிய பெண்ணுரிமையை மதிக்க மாட்டார்கள் நசுக்குவார்கள் என்று சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான்லாம் சுத்திட்டு வந்துட்டான்.
டூரிஸ்ட்
இந்தியா தூக்கி கற்பழிச்சு தூக்கி போட்டானுங்க. அவளை அடிச்சு மூஞ்சி எல்லாம் பேத்து, அவன் புருஷன் மூஞ்செல்லாம் பேத்து கற்பழிச்சு போட்டானுங்க.
ஹஸ்பண்ட்
அமெரிக்கா தங்களுடைய சுற்றுலா பயணிகளை கூட இந்தியாவுக்கு செல்வதாக இருந்தால் கூடுதல் கவனத்தோடு பெண்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்தியாவை அவமானப்படுத்தி வைத்திருக்கிறது.
ஸோ பாஜக தன்னுடைய நிலைப்பாடை எப்போதும் மாற்றிக்கொள்ளாது. நாம் தான் பாஜகவை மாற்ற வேண்டும் ஆட்சியிலிருந்து. அப்படி நடந்தால் மட்டும்தான் பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கே உறுதி செய்யப்படும். அதே மாதிரி ஸ்மிருதி இரானி வந்து ஃபிளைங் கிஸ் கொடுத்துட்டாரு ராகுல் காந்தி, நடக்காத ஒரு சம்பவத்தை சொல்லி பெரிய பிரச்சனையை கிளப்பினாங்க. இப்போ எங்கே போனாங்க? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு வார்த்தை இது சம்பந்தமாக இல்லை. 2000 3000 வீடியோ என்பது விளையாட்டு விஷயம் கிடையாது. இப்போ இது வடநாட்டு மக்களுக்கு மத்தியிலே கூட மிகப்பெரிய புயலை, பூகம்பத்தை, பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார். எனவே பாஜகவினர் எப்போதும் பெண்களுக்கு எதிரானவர்கள் என்பதை பெண்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தற்போது இந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய சம்பவத்துக்கு பின்னால் நடந்திருக்கிறது. இத்தனைக்கும் பாஜகவினுடைய மோடி என்ன சொல்றாரு, ஹாசன் தொகுதியை பிரச்சாரம் பண்ணும்போது பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டம் என்ன ஸ்ட்ரென்தன் பண்ணும், என்ன பலப்படுத்தும். அது எப்படித்தானே தெரியல, என்ன பலம் வரும்னு தெரியல மோடிக்கு. அதுல பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கு நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் என்னை பலப்படுத்தும் அப்படிங்கிறார். இத்தனைக்கும் கடந்த 60 நாளுக்கு முன்னால், இப்போ 2 மாசம் 60 நாட்களுக்கு முன்னால் இந்த இவருடைய கேண்டிடேச்சர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிஜேபியினுடைய மாநில தலைவர்கள் லெட்டர் எழுதுறாங்க. இந்த கேண்டிடேச்சர் வேணாம், இவன் வேணாம், இவனுக்கு வந்து இப்போ கொடுத்தா செட் ஆகாதுன்னு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய முக்கிய முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட தலைவர்கள், முக்கிய தாலுகா ஆஃபீஸர்கள் வந்து நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதி காட்டுறாங்க பேரோட, முக்கிய தாலுக் நிர்வாகிகள் இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஹோட்டலில் பேசி prajwal revanna கொடுக்கக்கூடாது, நம்மளுக்கு சிக்கல் வரும் என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக லாஸ்ட் பட் not least அமித்ஷாவே கவுடா ஃபேமிலியை கூப்பிட்டு சொல்றாரு, கொடுத்தா இந்த மாதிரி பிரச்சனை வருமாமே அப்படின்னு. இதெல்லாம் இவங்களுக்கு
இருக்கு அப்படின்னு.
தெரிஞ்சிருக்கு, எல்லாமே தெரியும், இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்ப எல்லாம் தெரிந்திருந்தும் பிரச்சனை என்னன்னா நம்மளுக்கு கூட்டணி போயிடக்கூடாது. கூட்டணி போட்டால் என்ன ஆகும்? சீட்டு கிடைக்காது.
வர முடியாது.
சீட்டு கிடைக்கல என்ன ஆகும்? ஆட்சி வராது. தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கும் அல்லது ஆட்சியில் இருக்கும் பொழுது அழிச்சாட்டியம் செய்வதற்கும் எதையும் செய்வார்கள் இவர்கள் என்பதற்கான ஒரு நல்ல உதாரணத்தை இந்திய மக்கள் பார்த்திருக்கிறார். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்னன்னா, அதில் வந்து ஒரு பெண்ணு அந்த வீட்டில் பணிப்பெண், வீட்டு வேலை செய்கிறவங்க, அப்பா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, பையன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, prajwal revanna மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, ரேவண்ணா மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அப்போ இது என்ன, அந்த காலத்தில் நம்மலாம் வந்து மன்சூர் அலிகான் ஆனந்தராஜ் படத்தை தான் பார்ப்போம். அம்மாவையும் பிள்ளையும் போட்டு எதையாவது கற்பழிச்சிக்கிட்டு இருக்கிறது, இல்லைன்னா அப்பா ஒரு பிள்ளையை கற்பழிப்பார், பொண்ணு பையன் ஒரு பிள்ளையை கற்பழிப்பார். ஒரு படத்தை ஒன்று பார்த்தேன், பொண்ணுங்களோட ஜாலியாக ஒருத்தர் வந்துட்டு இருப்பார் வண்டியில், பழைய படம். அப்போ வந்து அவங்க அப்பா கேட்பார், டேய் மகனே எங்கடா போகிற அப்படின்பாரு. நான் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ண போகிறேன்ப்பா அப்படின்னு. என்னடா சரக்கு அடிக்க மாட்டியா அப்படின்னு. எங்கப்பா காசு இல்லை, இந்தாடா சரக்கு அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணுறா அப்படின்வாரு. அந்த மாதிரி அப்போ நம்ம போனோம். இதே ரேவண்ணாவுக்கு சித்தாராமையா கூட தான் ஓட்டு கேட்டிருக்காரு, பிரஜ்வால் ரேவண்ணாக்கு சித்தராமையா கூட தான் ஓட்டு கேட்டிருக்காரு. ஆனால் அப்போது இந்த கான்ட்ரவர்சி கிடையாது. இதே காங்கிரஸ் பாருங்க, அவங்க மனிதனுடைய இயற்கை, நிறைய பேர் தவறு செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ்ல யாருக்குமே கற்பழிப்பு குற்றம் இல்லையா? காங்கிரஸ்ல யார் மேலேயும் கொலை குற்றம் இல்லையா? காங்கிரஸ் யாருமே அப்படி சொல்ல வரல. குற்றம் செய்வது ஒரு வகை, அந்த குற்றத்தை செய்து ரசிப்பது ரெண்டாவது வகை. ரசித்த குற்றத்தை செய்து அதை ரசித்து அதை வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது என்ன வகை?
வீடியோ.
கடைந்தெடுத்த பர்வர்ட்னால தான் இதை செய்ய முடியும். வக்கர புத்தி கொண்டவன், அகோர புத்தி கொண்டவன் தான் இதை செய்வான். அப்படிப்பட்ட ஒரு பர்வர்ட்டுக்கு சீட்டை கொடுத்து அவனை டிஃபெண்ட் பண்ணிட்டு அவன் செஞ்சது சரிதான். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா சொல்றாரு, 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பழைய வீடியோ வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஐயோ, வீடியோ பழசா புதுசாகிற சப்ஜெக்ட் இல்லை, நடந்தது உண்மையா பொய்யா அதை சொல்லு. இப்போது இது ஒரு புதிய திருப்பத்துக்கு நிறைய பேர் என்ன கேட்டாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் ஏன் நடவடிக்கை எடுக்கல அந்த டைம்ல? உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கிறது நல்ல நேரம் எது தெரியுமா? தேர்தலுக்கு முதல் நேரம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எல்லாமே வெளிப்பட்டிருக்கும், அம்பலப்பட்டிருப்பான். ஆனால் அதை செய்யல காங்கிரஸ். எப்போது மக்கள் தானாக முன் வந்து புகார் அளிக்கிறார்களோ அப்போதே இந்த நடவடிக்கை எடுக்கலாம் என்று காத்திருந்தார். அதே மாதிரியா இதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்து சுத்திட்டு தான் இருந்துச்சு. ஆனால் மக்கள் புகார் அளித்து இன்றைக்கு இந்த விஷயம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இப்போ வரைக்கும் அந்த வெளிச்சத்துக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா இப்போ மக்களுக்கு என்னென்ன பயம்னா, இவனால நம்ம எதுவுமே செய்ய முடியாது. யோசிச்சு பார்க்கணும். அந்த பெண்களுடைய இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தா எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கும். விருப்பம் இல்லாதவர்கள், அதை பற்றிய வந்து ஒரு எண்ணம் இல்லாதவர்கள் எல்லாம் பிடிச்சி வம்படியாக நிறுத்தி அவங்கள வீடியோவும் எடுத்து அது நிறைய பேர் சூசைட் அட்டம் பண்ணாங்க. அது ஒரு முக்கியமான செய்தி. இந்த மாதிரி எங்கே நம்முடைய வீடியோஸ் வெளியே வருதோ என்று சொல்லி சூசைட் அட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு எல்லாம் ஊர் நாறி போச்சு. அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? அடுத்த கட்டத்தை பற்றி யாருமே பேசுறது இல்லை. இப்போ அந்த வீடியோ வெளியிட்டுட்டு அவன் வந்து நம்ம இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறான், வீடியோ எங்கே வீடியோ எங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த வீடியோ எவனாவது பார்த்துட்டு இது இந்த வீட்டு பொண்ணாச்சு, அது அந்த வீட்டு பொண்ணாச்சுன்னா இப்போ என்ன ஆகும் நிலைமை, அந்த பெண்களுடைய கதி என்ன, அந்த பெண்களுடைய வாழ்க்கை என்ன ஆக போகிறது? இப்போ இதையெல்லாம் யோசித்து பார்க்கும்போது மிகப்பெரிய ஆபத்திற்குரியவர்களை பாஜக தன்னுடைய கட்சியிலும் தன்னுடைய ஆதரவு கட்சியிலும் வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய கட்சியில் பிரிஜ்பூஷன் போன்ற மக்களை வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய ஆதரவு கட்சியில் prajwal revanna போன்ற மக்களை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் நாரி சக்தி, பெண்களுக்குரிய பாதுகாப்பு, பெண்களுடைய சக்தி என்று பேசுவதற்கு அருகதையற்றவர்களாக இந்த கும்பல் மாறி இருக்கிறது. இது மட்டும் இல்லை, இந்திய வரலாற்றிலேயே பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் விட்டுப்படம் பார்த்து சாதனைக்குரியவர்கள் இருந்தார். ஏன் இதை எடியூரப்பா மேல எவ்வளவு வழக்கு இருக்கு? எடியூரப்பா மேல போக்சோ கேஸே இருக்கு. எடியூரப்பா மேல போக்சோ கேஸே இருக்குது. சிறுமிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு. அண்ணாமலை மேல கூட தான் இருக்குது. இன்னொன்று தெரியுமா, பாலிமர் செய்தியில வந்து அண்ணாமலை முதல் முதல் ரிசைன் பண்ணும்போது ஒரு செய்தி வந்தது, பாலிமர் நியூஸ் வந்தது. என்னன்னா, குமாரசாமி வீட்டில் அவர் வேலை செய்யக்கூடிய செக்யூரிட்டி ஒருத்தர் ஏதோ ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணாராம். அப்போ அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண மேட்டர்ல அண்ணாமலைக்கும் குமாரசாமிக்கும் பிரச்சனை வந்ததாம். அதனால் தான் எல்லோரும் முன்னிலையிலும் அண்ணாமலையை குமாரசாமி எதிர்த்துக்கிட்டாராம். அதனால தான் இவன் வந்து வேலையை விட்டான் இந்த ஆளு அப்படின்னு. அப்பவே போய் மாப்பிள்ள அப்பவே ஹனி டிராப்பிங்க, இப்போ அப்பவே ஐபிஎஸ்ஸாக இருக்கும்போது அதே வேலையை தான் இங்கே வந்தோம். ஒரே ஹனி டிராப்பிங் தான் இங்கேயும் பண்ணியிருக்காரு. ஃபுல்லாக யார் யார் கூட செக்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறா, யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறா, இது அப்பயே குமாரசாமி வீட்டிலேயே ஒளிஞ்சிருந்து அண்ணாமலை பார்த்தாரா என்னன்னு தெரியல. இங்கேயும் வந்து அதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தம் பிஜேபி என்பது ஒரு கழிசடை கூடாரமாகத்தான் இருந்திருக்கிறது, இருக்கிறது என்பது நம்மால் உணர முடிகிறது. இந்த தேர்தல் தான் இதற்கு சரியான நேரம், களம். தேர்தலுடைய முடிவுகளின் மூலமாக இவர்கள் துடை தெரியப்பட்டால்தான் பெண்கள் இந்த மண்ணிலே சுதந்திரமாக நடமாடும்.